ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிசக்தி வாய்ந்த நாள் காரடையான் நோன்பு அன்று இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள், தீர்க்க சுமங்கலி யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன மந்திரம், அந்த மந்திரத்தை சொல்வதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நாளைய தினம் பங்குனி மாதத்தின் முதல் நாள். அதே மாதிரி நாளைய தினம் வளர்மிறை பஞ்சமி, காரடையான் நோன்பு, இப்படி மூன்று சக்தி வாய்ந்த நாளாக நாளை இருப்பதினால் இந்த காரடையான் நோன்பு அன்று நாம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஒன்று இருக்கிறது. ஃபர்ஸ்ட் இந்த காரடையான் நோன்போடைய வரலாறு என்ன, இதை எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், நோன்பு கயிறு மாற்றும் நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ இதை ஒரு நான் சுருக்கமாக சொல்கிறேன். காரடையான் நோன்புங்கிறது சாவித்திரியும் சத்தியவானும் இருந்து சத்தியவானின் உயிரை யமதர்மராஜன் எடுத்துக்கொண்டு போனதை திரும்ப மீட்டு கொண்டு வந்த நாள் தான் நம்ம காரடையான் நோன்பாக வழிபாடுகள் செய்கிறோம். இந்த காரடையான் நோன்பு அன்று எந்த ஒரு சுமங்கலி பெண்ணும் விரதம் இருந்து கௌரி அம்மனை வழிபாடு செய்கிறாளோ அவளுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, காமாட்சியா இருக்கலாம், மீனாட்சியா இருக்கலாம், மாரியம்மனா இருக்கலாம், சமயபுரத்தாளா இருக்கலாம், எந்த அம்பிகையினுடைய படம் உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. நெய்வேத்தியம் விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த காரடையான் நோம்புக்குன்னே நெய்வேத்திய பொருள் ஒன்று இருக்கிறது. கார அடை, வெள்ளை அடை செய்து வைத்து இந்த நோன்பு வந்து இருக்கணும். அதே மாதிரி நோன்பு சரடு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் மனதார கௌரி அம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் நான் தமிழ்லையும் கொடுத்துருக்கிறேன், சமஸ்கிருதத்திலையும் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதை சொல்லி நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். நான் உங்களுக்கு இங்கே தமிழ்லையே சொல்கிறேன். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு கௌரி அம்மன் கிட்ட நாம பிரார்த்தனை பண்ணிட்டு, நம்ம வீட்டு கணவர் உங்க வீட்டில் இருக்கிறார், வேலைக்கெல்லாம் போகலை அப்படின்னா அவர் கையால நோன்பு சரடு கட்டி கொள்ளுங்கள். இல்லைங்க அவர் வேலைக்கு போயிட்டார், நான் மட்டும்தான் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் பெரியவங்க கையால் நான் கட்டிக்கலாமான்னா தாராளமாக கட்டிக்கலாம். யாருமே இல்லைங்க, நான் தனியாக தான் இருக்கிறேன், நானே கட்டிக்கலாமா? தாராளமாக கட்டிக்கலாம். கட்டிட்டு நீங்கள் உங்களுடைய கணவர் வீட்டில் இருந்தார், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளுங்கள். இல்லை வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஃபோன் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இவ்வளவுதான். நாம இந்த காரடையான் நோன்பு அன்று இந்த வெள்ளை அடை கார அடை எந்த அளவுக்கு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கிறோமோ அதை விட இன்னொரு பொருள் முக்கியமாக நீங்க வைக்கணும், வெண்ணெய், உருகாத வெண்ணெய். அதனாலதான் சொல்றேன், உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் ஊற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பாடுகிறோம். இந்த உருகாத வெண்ணெயை ஒரு பவுல்லையும் அதையும் நீங்க நெய்வேத்தியமா வச்சிருங்க. வச்சிட்டு இந்த மந்திரத்தையும் சொல்லி நீங்க வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக தீர்க்க சுமங்கலி யோகம் ஏற்படும். நாம் ஏன் ஸ்பெஷலா நம்ம கௌரி அம்மனை இதுல நம்ம அம்பாளை வழிபாடு செய்ய சொல்றோம் அப்படின்னா, அம்பாள் நித்திய சுமங்கலி, அவளை வழிபட்டால்தான் நம்ம தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். அதனாலதான் அம்பாளை நாம வழிபாடு செஞ்சு அவங்கள நாம வழிபாடு பண்ணி நம்மளுடைய தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெற முடியும். அதே மாதிரி சாவித்திரி எல்லா சொத்துக்களையும் இழந்து காட்டில் வசித்திருந்து கொண்டிருந்த காலகட்டத்துல தான் இந்த வரலாறு உருவாச்சு. அங்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை நெய்வேத்தியமாக செய்துதான் இந்த கௌரி நோன்பு இருந்தாள் சாவித்திரி. அதன் அடையாளமாகத்தான் அங்கு கார அடையும் வெள்ளை அடையும் அந்த காராமணி அப்படிங்கிற அந்த பயிரை வச்சுதான் அவங்க நெய்வேத்தியமாக செஞ்சாங்க. அதனாலதான் நாமும் அந்த காரடையான் நோன்பு அன்று அந்த காராமணியை வேக வச்சு அதை கார அடையாகவும் வெள்ளை அடையாகவும் ஸ்வீட்டாகவும் நாம செய்து அம்பாளுக்கு படைச்சு இந்த உருகாத வெண்ணையும் வச்சு அவரை வழிபாடு செய்யும் போது தீர்க்க சுமங்கலி யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்படும். இந்த மாதிரி நாம அம்பாளை ஒரு நாளாவது நினைத்து, குறிப்பாக இந்த காரடையான் நோன்பு இருப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. எதற்கு இருக்கிறோம்? நம்மளுடைய கணவர் தீர்க்க ஆயுளோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே இருக்கிறோம். அதனால நம்ம பட்டினி விரதமாகத்தான் இருக்கணும். நோன்பு அப்படின்னாலே விரதம் அப்படின்னு அர்த்தம். விரதம் அப்படின்னாலே பட்னியோட தான் நம்ம இருக்கணும். இது ஒவ்வொருத்தருடைய உடல்வாகுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. முழுசாக நம்ம பட்னியா இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இருந்து கொள்ளுங்கள். இல்லைன்னா எளிமையாக பழங்கள், ஜூஸ் இது மாதிரி எடுத்துக்கொண்டு விரதம் இருங்கள். அவரவர்களின் உடல் வாகை பொறுத்து நீங்க விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இவ்வாறு விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு செய்து அவளினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.